வணக்கம்.
வணக்கம்.
பொதுவாக 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள். இவங்களுக்கு வந்து எந்த கோவில் போனா 100 விழுக்காடு அவங்க வாழ்க்கைக்கான பலன் கிடைக்கும்?
பொதுவான பலன் கேட்குறீங்க. இப்போ ஒரு ராசிக்குன்னு எடுத்தீங்கன்னா உள்ள 9 பாதம் இருக்கும். அதாவது 2 நட்சத்திரத்துக்கு மேலே இருக்கும், ஒரு பாதம் உள்ள வந்துடும். அதாவது அஸ்வினியில 4 பாதம், பரணி 4 பாதம், கார்த்திகை ஒரு பாதம். அப்போ 3 நட்சத்திரத்துக்கும் அதிதேவதைகள் வேறு, அந்த ராசிக்கு அதிபதி வேறு. ராசி செவ்வாய் அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம், இந்த மாதிரி பரணி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினா கேது பகவான்னு சொல்லிடுவாங்க. ஆனா திருக்கணிதத்துல கர்மான்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அதாவது கர்மா அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்துக்கு கர்மா என்னது அப்படின்னா சூரியனுடைய கர்மா. பொதுவாகவே மேஷராசியில பிறந்த குழந்தைகளுக்கு அந்த குழந்தை திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சூரியன் அதுல உச்சமாகிறதுனால அதுக்குண்டான விஷயங்கள் இருக்கும். ஏன்னா நெருப்புல எந்த ஒரு உயிரும் உற்பத்தி ஆகாது. அதுக்குண்டான அந்த கிரகத்தினுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி அதை கர்மாங்கிறான். நெகட்டிவ், ஒரு கிரகத்தினுடைய நெகட்டிவ் எனர்ஜி தான் கர்மா. இதுவே நிறைய பேத்துக்கு தெரியறது இல்லை. உனக்கு குழந்தை லேட்டாகும், நீ இந்த கோயிலுக்கு இந்த சாமியை கும்பிடு, விளக்கேத்து. ஒரு கிரகத்தினுடைய கதிர்வீச்சு, அந்த கதிர்வீச்சு எங்க கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் 7ஆம் வீடை போட்டிருக்கான். கரெக்டா போட்டுவான். சுக்கிரன் அங்க வந்து சனி உங்களுக்கு உச்சம், இந்த வீட்டுல சனி நீச்சம். அயன் சத்து குறைஞ்சிருது. அதீத ஹீட்ல இரும்பு உருகிரும். அப்போ இங்க அயன் வீக்கு மேஷத்துல. துலாத்துல அயன் உச்சம், பனிக்கட்டி இருக்கிற இடத்துல அயன் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. ஏன்னா இரும்பு சத்து இருந்தா தானே உங்களுக்கு அந்த இறுக்கம் அதிகமாகும். பாறை வந்து அந்த குளிர்ச்சியினுடைய தன்மையில உருகி நல்லா நெருக்கமா இறுகிடும். ஆனா பாறையும் ஹீட்டு, பாறையும் ஹீட்டு. ஏன்னா அதுலயும் எதுவும் முளைக்காது. பனிக்கட்டுலையும் 0 டிகிரிலையும் எதுவும் முளைக்காது. புரியுதுங்களா? 0 டிகிரிலையும் எந்த உயிரும் உற்பத்தி ஆகாது. இது அதீத உச்சம், இது அதீத நீச்சம். அப்போ இதுக்குண்டான உச்சத்துக்கு நீச்சத்தை சேர்க்கிறான். இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு பாதம் இருக்கும். அதாவது ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ் சேர்ந்தாதான் உங்களுக்கு லைஃப் கரெக்டா இருக்கும். அதாவது இரவு பகல், நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், அன்னையும் அப்பா அம்மா, ஈருடல் ஒரு உயிர். அதாவது இரு கிரகங்களின் சேர்க்கை தான் அடுத்த கிரகங்களின் உருவாக்கம் அப்படிங்கிறான். அப்போ சும்மா எடுத்த உடனே இந்த ராசிக்கு இந்த கோயிலுக்கு போகணும்னு சொன்னாலும் பலிக்காது. மேச ராசி அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா மேச ராசிக்காரங்களுக்கு பொதுவா சொல்லணும்ல, அஸ்வினி பரணி கார்த்திகை இருக்கிறதுனால பொதுவாகவே உங்களுக்கு அதுல நெகட்டிவ் இருக்கும், இருள் தன்மை, ராகுனா இருட்டுன்னு சொல்லுவோம். அப்போ உங்களுக்கு குளுமையான கிரகங்களை கொடுக்கும். அப்போ உங்களுக்கு மேச ராசி அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மாரியம்மன், மாரின மலை, மாரின மலை, மாரியம்மனுடைய வழிபாடு மிகப்பெரிய வெற்றி.
மேச ராசி அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு மாரியம்மனை வழிபட்டா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அல்லது அஷ்டமி அன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு போனா மிகப்பெரிய வெற்றி. பொதுவான கோவில். ரிஷபராசி அப்படின்னு சொன்னீங்கன்னா அது சுக்கிரனுடைய வீடு, அங்க ராகு கேது நீச்சம். அப்போ உனக்கு காளியோட இருக்கிற சிவபெருமான் கோயில் மிகப்பெரிய வெற்றி. காளி தேவியோட இருக்கக்கூடிய சிவன், தனித்த சிவன் வெற்றியை தருமானா கிடையாது. இப்ப ரிஷபராசிக்கு உனக்கு யாரு நல்லா வெற்றியை தருவா அப்படின்னா காளி தேவியோட அம்பாலோட இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயங்களை பௌர்ணமிக்கு உனக்கு. மிதுன ராசி சொல்லவே வேண்டியதில்லை, காற்று ராசி. அப்போ உங்களுக்கு ஒரு அந்த பிரகலாதனுக்கு வந்து பிரச்சனைன்னு வரும்போது காற்று மாதிரி தூணுலையும் இருப்பான் துரும்புலையும் இருப்பான். அந்த துரும்பு உடைச்சிட்டு வெளியில வந்தது. லட்சுமி நரசிம்மர் கோயில் மிகப்பெரிய பிரசித்தி பெற்றது. மிதுன ராசியா கண்ணை மூடிட்டு லட்சுமி நரசிம்மரை கும்பிடு பௌர்ணமி அன்னைக்கு, கேட்டது கிடைக்கும், வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ஏன்னா அவர் தூணுலையும் துரும்புலையும் பக்தனுக்கு முக்தி கொடுத்த, அதாவது காட்சி கொடுத்த இடம். அப்போ அப்பேற்பட்ட ஒரு காற்று ராசி அப்படிங்கும்போது அந்த இடம். அடுத்தது நீர் ராசி உங்களுக்கு கடகம். கடகத்துல யார் உச்சம் அப்படின்னா குரு பகவான் உச்சம், செவ்வாய் நீச்சம். குரு உச்சம், செவ்வாய் நீச்சம். அப்போ கடகராசியில பிறந்தவங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு குரு உச்சம், செவ்வாய் நீச்சம். கடகராசியில பிறந்தவங்க பழனிக்கு போகலாம், சூப்பரா இருக்கும். கடகராசியா பழனி, பழனி மிகப்பெரிய ஒரு வெற்றி யோகத்தையும் கொடுக்கும். ஏன்னா அது செவ்வாய் மலை மேல இருக்கு, உங்களுக்கு கேட்டதெல்லாம் கொடுத்துருவாரு. அதுவும் பௌர்ணமி அன்னைக்கு போனா இன்னும் சிறப்பு கடகராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்க, இப்ப சிம்மத்துக்கு வந்து ஆட்சியும் கிடையாது, நீச்சமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சிம்மத்துல சூரியன் தான் ஆட்சி உச்சம். அவர் வீட்டுல அவர் மட்டும்தான் ஆட்சி, வேற யாரையும் அவருங்க சேர்க்கறது கிடையாது. ஏன்னா நம்ம நாட்டுக்கு ராஜா அப்படிங்கிறதுனால. ஆனா ஏழாம் வீடு சனி வீடு, சனிக்கும் சூரியனுக்கு ஆகாது அப்படிம்பாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு கிரகத்தினுடைய பார்வையை பார்க்கணும். அந்த கிரகம் அதில் இல்லைனாலும் அதனுடைய தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதிர்வினை ஈர்க்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கும். இப்ப சிம்ம ராசியில பிறந்திருக்கவங்க கிருஷ்ணர் கோவிலுக்கு, அதாவது இந்த முப்பெரும் தேவர்கள் ஆலயம் இங்க ரொம்ப கம்மி. பிரம்மன் கோவில் இந்த திருப்பட்டூர்னு சொல்றாங்கல்ல, பொதுவாகவே சிம்ம ராசியில போறவங்க திருப்பட்டூர் முப்பெரும் தேவர்களினுடைய ஆலயத்துக்கு எந்த ஆலயத்துக்கு வேணாலும் போகலாம். அதாவது பெருமாள், சிவன், ஏன்னா அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. முப்பெரும் தேவர்கள் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு போகலாம். எங்க அப்படின்னா தனித்த சிவன், தனித்த பிரம்மா, தனித்த பெருமாள், தனிமை, அதாவது தான் அப்படிங்கிற அவர் மட்டும் ஆட்சி செய்யக்கூடிய அந்த கோவில்களுக்கு நீங்க போகலாம். மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். அதுவும் பௌர்ணமி நாள். ஏன்னா எதுக்கு எல்லாத்துக்குமே பௌர்ணமி அப்படின்னா, பௌர்ணமிங்கிறது மிகப்பெரிய ஒரு இருளிலும் ஒளி தரக்கூடிய ஒரு, அதாவது நம்ம இருளிலையும் ஒளி மட்டும் தெரியாது, நமக்கு பாதையும் காட்டும், உடம்புல இருக்கிற நெகட்டிவையும் வெளியில போக்கும். அதாவது தாய், சந்திரன் என்பது தாய். இப்போ நம்மளை பாதுகாக்கக்கூடியது அந்த உடலை பாதுகாக்கக்கூடிய சந்திரன். அதனால முழு நிலவன்னைக்கு முதல்ல பௌர்ணமி அன்னைக்கு முதல்ல ஒரு இறைவனை வழிபாடு செய்வதுங்கிறதே மிகப்பெரிய ஒரு பேராற்றலை தரக்கூடிய, அன்னைக்கு நம்மளுடைய எண்ண அலைகள் எல்லாம் அந்த கிரகத்துக்கு அந்தந்த கோயிலுக்கு தகுந்த மாதிரி நமக்கு பரிமாற்றங்களை கொடுக்கும். இப்போ உங்களுக்கு முப்பெரும் தேவர்கள் சம்பந்தப்பட்ட கோயில்கள்லாம் நிறைய பக்கம் இருக்குமானா, பெருமாளுக்கு சில இடங்கள்ல இருக்கும், சில இடங்கள்ல தான் பிரம்மன் கோயிலே இருக்கும். ஆனா சிவனுக்கு நிறைய இடங்கள்ல இருக்கும். ஆனா இந்த முப்பெரும் தேவர்களுக்குன்னு அங்கங்க அந்த சிவன் ஆலயங்களை சில இடங்கள்ல கொடுத்துருப்பான். பிரம்மா, மகாவிஷ்ணு அப்படின்னு சில ஆலயங்களை சுத்தி வர்ற இடத்துல இருக்கும். அந்த ஆலயங்கள் தான் சிறப்பானது. அவர் மட்டும் தனியா இருந்தாருன்னா கொஞ்சம் கஷ்டம். அப்போ அப்படி இருக்கிற ஆலயங்கள் நமக்கு அந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பக்கத்துல அது இருக்கும், தனக்கு குறிப்பிட்ட இடங்கள்ல அது இருக்கும். கன்னி ராசி, கன்னி ராசினாலே பரசுராமர் கோயிலுக்கு போகலாம். ஏன்னா உங்களுக்கு கன்னி ராசி பரசுராமர் கோயில், சித்தர் கோயில், மகான்கள், ரிஷிகள், இது மாதிரி ஏதாவது ஒரு குரு கோயில் சம்பந்தப்பட்ட குரு மூலமா இறைவனை வழிபடுகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா கன்னியில வந்து பரசுராமர் வந்து தன்னுடைய தாயை வந்து தலையை வெட்டியிருப்பாரு. குருதான் அவருடைய அப்பா. அப்போ குருவை வணங்கி இறைவனை வணங்கும் போது கேட்ட வரம் கிடைச்சிருவான். கருமாரியம்மனை வணங்கலாம். திருவேற்காடு கருமாரியம்மன் கன்னிராசிக்கு உகந்தது. கருமாரி எங்க இருந்தாலும் கன்னிராசிக்காரர்கள் வணங்கலாம். உங்களுக்கு கருமாரியம்மன் சம்பந்தப்பட்ட மாரியம்மன் வேறு, கருமாரியம்மன் வேறு. அப்போ கரு அப்படிங்கும்போது எந்த கருவிலுமே உருவாகாத ஒரு, அப்போ எப்படி சொல்றது அப்படின்னா, அவங்க புற்றா இருந்து வந்தது கருமாரி. இப்போ புற்று கோயில் சம்பந்தப்பட்ட ஆலயங்கள் வணக்கம். எப்படி புற்று கோயில் சம்பந்தப்பட்ட ஆலயங்களை வணக்கம். உங்களுக்கு வந்து கன்னி ராசிக்கு அடுத்தது உங்களுக்கு துலாம், சனி உச்சம், சூரியன் நீச்சம். அந்த சிவபெருமானுக்கு பித்த வந்து தெளிய வச்சது அங்காள பரமேஸ்வரி. அப்போ துலா ராசிக்காரங்கள் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, மற்ற எந்த அங்காள பரமேஸ்வரியா இருந்தாலும் அங்காள பரமேஸ்வரி கோயில பௌர்ணமி அன்னைக்கு கும்பிட்டானா கேட்டது நடக்கும். இங்க எல்லாருமே அமாவாசைக்கு போறாங்க. அங்க ஏற்கனவே சனிங்கிற இருள் மூழ்கி கிடக்குது. சுக்கிரன்கிறது பவர், அங்க சூரியன் நீச்சம். அப்போ சூரியனை பிரசித்தி பெற வைக்கணும் அப்படின்னா நீ பகல்ல பௌர்ணமிக்கு போகணும், பகல்ல, ராத்திரியில இல்ல. அப்போ பகல்ல மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியை பௌர்ணமி அன்னைக்கு வணங்கும் போது மிகப்பெரிய ஒரு வெற்றி யோகத்தையும் கொடுத்துருவாங்க. விருச்சிக ராசி கண்ணை மட்டும் திருச்செந்தூர் போயிடு. ஏன்னா ராகு கேது உச்சம். இந்த உடலும் உயிரும் உச்சத்தை கொடுப்பது கடல். காலபுருஷனுக்கு 8, 8ஆம் இடம் தான் உயிர். ஆயுளை கூட்டக்கூடிய இடம் திருச்செந்தூர்.
நீ கடற்கரை சம்பந்தப்பட்ட, திருச்செந்தூர் மட்டும் இல்லை, கடற்கரை சம்பந்தப்பட்ட ஆலயங்கள் எங்கனாலும் பௌர்ணமி அன்னைக்கு நீ போ. சென்னையில கூட தான் கந்தகோட்டம் கடற்கரை கோயில் தெரியல நிறைய பேத்துக்கு. இன்னைக்கு கடல்ல இருந்து உள்ள இருக்கு. கந்தன் இருக்கும் இடம் கந்தகோட்டம்லாம் பாட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு அந்த கந்தகோட்டம் எங்க இருக்குன்னு நிறைய பேத்துக்கு தெரியாது. இந்த கந்தகோட்டத்துக்குள்ள கடல்ல எவ்வளவு பெரிய மீன் இருக்கு, அது மாதிரி பெரிய தெப்பக்குளம் இருக்கும். உள்ள நீங்க இறங்க விட முடியாது. ஏன்னா சுத்தி இது போட்டு வச்சிருப்பாங்க, கம்பி கேட்டு. எட்டி கூட பார்க்க முடியாது, கம்பி கேட்டு வழியா தான் பார்க்க முடியும். ஏன்னா அவ்வளவு பெரிய மீன்லாம் இருக்கு, எவ்வளவு ஆழம்னே தெரியாது. அந்த கடல் அது வரைக்கும் இருந்திருக்கு. திருச்செந்தூருக்கும் சென்னை கந்தகோட்டத்துக்கும் ஒரு வைப்பு இருக்கும். நீங்க கடல் வழியா போனீங்கன்னா பக்கம் தான், சுத்தி போனாதான் ரொம்ப தூரம். அங்க நாளி கிணறு இருக்க மாதிரி இங்க வற்றாத ஒரு தெப்பக்குளம் இருக்கு. அது மாதிரி உங்களுக்கு கடற்கரை கோயில்கள், திருச்செந்தூர் முருகன் கோவில். நீ கிறிஸ்டினா இருந்தா வேளாங்கண்ணி மேரி மாதா கோயிலுக்கு போ. இஸ்லாம் மதத்துக்காரங்களா இருந்தா நாகூர் ஆண்டவரை போ, பௌர்ணமி அன்னைக்கு போ. ஆனா காலையில் 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ள குளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணு. பகல்ல கும்பிட்றதுக்கு நிறைய நேரம் இருக்கு. இந்த பௌர்ணமி நாளுக்கும் ஒரு 3 நாள் முன்னாடியும் போகலாம், இல்லை 3 நாள் கழிச்சு கூட போகலாம். நம்ம உடம்புல கிரகங்கள் 7, சக்கரங்கள் 7, அதாவது மொத்த கிரகம் 7, சக்கரம் 7, உயிர் 1, உடல் 1, 9 கிரகம், அவ்வளவுதான். 9 கிரகத்துக்கு அர்த்தம் நிறைய பேத்துக்கு தெரியாது. 7 கிரகங்கிறது 7 சக்கரம், 7 தலைமுறை, 7 பிறவி, வாரத்தின் நாட்கள் 7, கிரகங்கள் 7. உயிர் 1 அப்படின்னா கேது, உடல் 1 ராகு. அப்போ ராகுவை வந்து உங்களுக்கு நிழல் அப்படின்றீங்க, கேதுவையும் நிழலுங்கிறீங்க. உயிருக்கு உருவம் கிடையாது, இந்த உடல் நிலையானது கிடையாது. இந்த ரெண்டையும் புதுப்பிக்கணும்னா கடற்கரைக்கு தான் போகணும், காலையில் 4. அப்போ நீங்க திருச்செந்தூர் முருகனை விருச்சிக ராசிக்காரர் கண்ணை மூடிட்டு திருச்செந்தூருக்கு போ, நீ கேட்டது கிடைக்கும். அதுவும் பௌர்ணமிக்கு போயிட்டியா, இல்ல 2 நாள் கூட்டமா இருக்கா, 3 நாளைக்கு முன்னாடி போய், இல்ல 3 நாள் கழிச்சு. தனுசு ராசிக்காரர்கள் எந்த சாமியை கும்பிட்டா நல்லா இருக்கும்னா அதிபதியே குரு, அதிபதியே குரு. 7ஆம் இடம் லட்சுமி நரசிம்மரனுடைய பார்வை. அப்போ நீங்க வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா மகாவிஷ்ணு மகாலட்சுமி வழிபாடு மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா குரு அப்படிங்கிறவர் வந்து உங்களுக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா, குரு வந்து ஒரு வைத்தியர், குரு உங்களுக்கு அறிவுக்கு கடவுள். அந்த அறிவு திறனை பெருக்கக்கூடிய மூலிகைகள் அத்தனையும் கலந்திருப்பது. அறிவுக்கு அதிபதி புதன், சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கு. அப்போ நீங்க போக வேண்டிய கோவில் எம்பெருமாள் நாராயணன் கோவில்.
நாராயணன் சம்பந்தப்பட்ட மகாவிஷ்ணு மகாலட்சுமி. நீங்க நாராயணன் கோயிலுக்கு பௌர்ணமி அன்னைக்கு போனீங்கன்னா கேட்டது கிடைக்கும். ஆனா நீங்க போகாத கோயிலே அதான் தான் இருக்கும். தனுசு ராசிக்காரங்க நாராயணன் கோயிலுக்கு போக மாட்டாங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்க இவங்க எல்லாமே எங்க அதிகமா இழுத்துரும் அப்படின்னா, சிம்ம ராசிக்காரங்களும் பெருமாள் முப்பெரும் தேவர்கள் இருக்கிற மாதிரி இவங்க எல்லாத்துக்குமே சிவ வழிபாடு இழுத்துரும். நெகட்டிவ் அதிகமா இழுக்கும். ஏன்னா ஹீட்டு தன்னுக்குள்ள இருந்து இழுக்கக்கூடிய அவரு. ஆனா பெருமாளோட இருக்கக்கூடிய சிவபெருமான் அண்டாக்குள்ள குண்டா போகும், குண்டாக்குள்ள அண்டா போவாது. என்ன எங்கெல்லாம் சிவபெருமான் ஸ்தலம் இருக்கோ அங்க பெருமாள் ஆலயங்கள் இருக்கும். ஆனா பெருமாள் ஆலயத்துக்குள்ளதான் சிவனை வைக்க மாட்டான். அதனால நீ சிவன் ஆலயத்துல பெருமாளை தேடுறது ஈஸி. அப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு தன் முன்னோர்கள், தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா தன் குடும்பத்துல மூதாதையர்கள் யாராவது இறை தொண்டுல இருந்திருப்பாங்க. தன் தாய் வழி தந்தை வழியில அவர்களை குருவா பாவித்து வணங்கி உன்னுடைய இஷ்ட தெய்வம் எதுவா இருந்தாலும் வணங்கலாம். நான் இது எல்லாமே பொதுப்படையான தெய்வம் சொல்றேன், குலதெய்வம் அல்லாது. நீ இத இஷ்ட தெய்வத்தை தான் எடுத்துக்கணுமே தவிர குலதெய்வமா எடுத்துக்க கூடாது. இதை வணங்கி நீ குலதெய்வத்தை வணங்கும் போது நீ கேட்டது கிடைக்கும். அப்ப தனுசு ராசியில பிறந்தவங்க எம்பெருமாள் நாராயணன் வழிபாடு ரொம்ப நல்லா இருக்கும். மகாலட்சுமி நாராயணன். ஏன்னா குரு வீட்டுல அவருவே குரு ஆட்சி, அவர் எல்லா கிரகம் வந்தாலும் எது செஞ்சாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாரு. அப்போ உங்களுக்கு இந்த சுக்கிரனுடைய ஸ்தலம்னு சொல்லுவாங்கல்ல, படுத்து கிடக்கிற பள்ளி அறையில இருக்கக்கூடிய, அதாவது எப்படி சொல்லலாம்னா 5 தலை 7 தலை நாகத்தோட இருக்கக்கூடிய எம்பெருமாள் மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி யோகத்தையும் கொடுக்கும். தன்னுடைய முன்னோர்களை குருவா பாவித்தா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். மகர ராசி. மகர ராசிங்கும் போது உங்களுக்கு சனியிலேயே பெண் ராசின்னு சொல்லிடுவாங்க. அது சனி ஆட்சி. பொதுவாகவே சனிக்கு வேற பெண் காரகத்துவம்னு சொல்லிடுவாங்க. உங்களுக்கு 10ஆம் வீடு செவ்வாய் அங்க உச்சம். பெண் எல்லை காவல் தெய்வம், அது சாமுண்டியா இருக்கலாம். உங்களுக்கு சில பேர்ல ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு எல்லை காவல் தெய்வம் இருக்கும். அதாவது எல்லா ஊர்லயும் முனீஸ்வரன் அந்த மாதிரி எல்லை காவல் தெய்வங்கள் இருந்தா, இந்த அம்பாளுக்கு மட்டும் எப்படி இருக்கும்னா, உங்களுக்கு மகர ராசிக்கு வந்து எல்லை காவல் தெய்வம் பெண் தெய்வமா இருக்கும். ஆண் தெய்வம் அல்லாது பெண் தெய்வ எல்லை காவல் தெய்வம். அதாவது ஒரு ஊருக்கு செல்லியம்மன் பொன்னியம்மன், எங்க ஊர்ல வந்து இந்த செல்லியம்மன் காவலுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நம்ம தென் மாவட்டங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பேச்சியம்மன் இந்த மாதிரி இருக்கும். பேச்சியம்மன், எசக்கியம்மன் இந்த மாதிரி இருப்பாங்க. ஊருக்கு எல்லையில, ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கக்கூடிய காட்டுக்குள் வனப்பகுதியில் இருக்கக்கூடிய தனித்து இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்கள், அதாவது வனப்பகுதியில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களை வழிபட்டால் மகர ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி யோகம் கிடைக்கும். கும்பராசி.
கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், முனீஸ்வரன் கருப்பசாமி உங்களுக்கு எந்த சாமி வேணுமோ பிடிச்சிக்கப்பா. பௌர்ணமி அன்னைக்கு எல்லை காவல் தெய்வம், அவனும் வனப்பகுதியில் இருக்கிற, காட்டு பகுதியில் இருக்க, எல்லையில் இருக்கிற, அதுவும் தனித்து இருக்கக்கூடிய தெய்வமா இருந்தா சிறப்பு, மிகப்பெரிய வெற்றி. எல்லா சாமியும் இருக்கு, அவரும் இருக்காருன்னா அது உனக்கு ஒரு பலனை தரும். ஆனா தனித்து இப்ப இது வந்து 18ஆம் படி கருப்பசாமி, அது வந்து இந்த மதுரை வீரன், இவர் வந்து ஐயனார் அப்படின்லாம் தனித்த பெரும் புகழோட இருக்கும். அது மலை மேல் இருக்கக்கூடிய எல்லை காவல் தெய்வம் சொரிமுத்தையனார். அதாவது மலை மேல் இருக்கக்கூடிய எல்லை காவல் தெய்வமா இருந்து பௌர்ணமிக்கு போயிட்டீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி தான். கும்பமா மலை மேல் இருக்கக்கூடிய அதுவும் எல்லை காவல் தெய்வம், வனப்பகுதி மலை மேல் இருக்கக்கூடிய ஆண் தெய்வங்கள் மலை மேல் இருக்கக்கூடிய தெய்வமா இருக்கலாம், ஊருக்கு எல்லையில இருக்கலாம். முடியாதவங்களுக்கு இதெல்லாம் எடுத்துக்க, உங்களுக்கு எது பக்கத்துல இருக்கு. ஆனா இது எல்லாத்துலயும் விட முக்கியம் என்னன்னா, ஒரு தெய்வத்தை புடி, அதை உருப்படியா அங்கங்க கால் வச்சுன்னா அவன் காப்பாத்தான் இவன் காப்பாத்தான்னு விட்டு. அதாவது ஒன்ன நம்புனா முழுசா நம்புன்னு சொல்றேன். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கண்டிப்பா இறைவனை நம்பி நான் அழிஞ்சிட்டேன்லாம் சொல்ல மாட்டான், கஷ்டப்படுறேன்னு வேணா சொல்லுவான். அதாவது உனக்கு இவ்வளவு துன்பம் வருதுன்னா வர்ற துன்பத்துல கொஞ்சம் வந்திருக்குன்னு அர்த்தம். நீ அந்த கோயிலுக்கு போகலைனாலும் அதை விட அதிகமா வந்திருக்கும். எனக்கு எவ்வளவோ பணம் வர வேண்டியது இவ்வளவுதான் வந்திருக்கு, உனக்கு வராமையே இருக்க வேண்டியது இவ்வளவு வந்திருக்கு. அதாவது ஒவ்வொரு கிரகத்தினுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ஒண்ணு இருக்கு. இது பொதுப்படையான தெய்வம். என்னுடைய பதிவுகள் நீங்க முழுசா பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரியும், நிறைய பேசியிருக்கேன். அப்போ அதே மாதிரி உங்களுக்கு இந்த கும்பராசிக்கு இது மீன ராசி, அது கடல், சுக்கிரன் உச்சம். உங்களுக்கு மீன ராசியில பிறந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாலே சுக்கிரன் உச்சம். உங்களுக்கு சகல தெய்வமும் ஒன்னா சேர்ந்த இடம் துர்கா. துர்க்கை வழிபாடு மீன ராசிக்காரங்க துர்க்கை கும்பிடவே மாட்டாங்க. ஏன்னா அதுக்குண்டான வழிபாடு வாய்ப்பே இருக்காது. குரு உங்களுக்கு துர்க்கையினுடைய, ஏன்னா உங்களுக்கு 12ஆம் வீடு அயன சயன போகம் தூக்கம் சுடுகாடு எல்லாம் அங்கதான். மண்டை ஓடு அத்தனை காலியாவதான். உங்களுக்கு நவகிரக நாயகன் மாதிரி நவகிரக நாயகின் பட்டம் பெற்று துர்க்கை மட்டும். மீன ராசியா கண்ணை மூடிட்டு துர்க்கை கண் அப்படி கெட்டியா புடிச்சுக்கோ. அதுவும் பௌர்ணமி அன்னைக்கு அவங்க சொல்லுவாங்க, இந்த துர்க்கைக்கு வந்து அஷ்டமி அன்னைக்கு இல்ல அமாவாசை அன்னைக்கு கும்பிட சொல்லுவோம், செவ்வாய்க்கிழமை கும்பிட சொல்லுவோம். பௌர்ணமி அன்னைக்கு கும்பிடு, வெள்ளிக்கிழமை கும்பிடு. துர்க்கையும் மகாலட்சுமியும் ஒண்ணு, 9 அவதாரம். அதுலதான் ஸ்ரீதேவியும் மூதேவியும் கலந்து கிடக்கு.
அவ தான் உனக்கு ஸ்ரீதேவியா மூதேவியான்னு மாத்தக்கூடிய சக்தி. அதாவது எப்படி உங்களுக்கு பரமசிவனுக்கு எத்தனை பகுதி நவகிரக நாயகன்னு பேர் வாங்கினாரோ அத்தனை அவதாரமும் எடுத்தது ஆதிபராசக்தியின் அம்சம். இந்த உலகத்தினுடைய சிவபெருமானுடைய சக்தி, பிரம்மனுடைய சக்தி, விஷ்ணு மகாவிஷ்ணு சக்தி, தேவர்களுடைய அத்தனை கோடான கோடி பேர்களின் சக்தியின் பிளம்பு தான் துர்கா. அவள் பிறப்பல்ல, படைப்பு. அப்போ கடவுள் இறைவனின், கடலுங்கிறது இறைவனுடைய படைப்புங்கிறீங்க. இந்த உலகத்தையே ஆட்சி, அதாவது ஆளுமை அப்படின்னு சொன்னா மீனம். ஏன்னா பிறப்பு முதல் இறப்புங்கிறது கடல். இந்த 12 ராசியின் மொத்த இடம் கடல். அந்த 12ஆம் வீட்டுக்கு அதிபதி யார் அப்படின்னா காளி. சனியின் பார்வை பட்டு தான் நீ காளிகிட்ட போக முடியும். அந்த காளியே டைரக்டா பிடிச்சுன்னா சனி வரமாட்டார். ஏன்னா சனீஸ்வரன் ஜெயிக்காத ஒரு இடம்னா காளி. சனியால ஜெயிக்க முடியாத இடம், காளியை ஜெயிக்கவே முடியாது. அப்போ துர்க்கையை பௌர்ணமி அன்னைக்கு நீ கெட்டியா மனமுருகி வேண்டு இறைவனை பிரார்த்திக்கிறது மனதால் உன் எண்ணத்தால் பிரார்த்தனை செய். அர்ச்சனை செய்வது உன் மனதால் பிரார்த்தனை செய். எதுக்கு மலர் தூவி தான் அர்ச்சனை பண்ணணுமா, விளக்கேற்றி தான் பிரார்த்தனை? ஒண்ணுமே கிடையாது. நீ போய் 10 நிமிஷம் உன் மனசார பிரார்த்தனை பண்ணு. வெள்ளிக்கிழமை நிறைஞ்ச பௌர்ணமி அன்னைக்கு போ. வெள்ளிக்கிழமையும் நிறைஞ்ச பௌர்ணமி அன்னைக்கும் கேட்டதில்லை வாழ்க்கையில கேட்காததும் கிடைக்கும். அவளின்றி ஓர் அணுவும் இல்லை. இந்த ஜாதக கட்டமே இயங்காது. எனக்கு தெரிஞ்ச 12 ராசிக்கும் சொல்லியிருக்கேன். ஃபாலோ பண்ணி பாருங்க. வாழ்த்துக்கள்.